கொத்தவரங்காய் வணக்கிக்கலாங்க. எண்ணெய் ஊற்றிட்டேன், கடுகு போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கும். பூண்டு போட்டுக்கலாங்க. இது வந்து வாய்வு ஒவ்வொருத்தருக்கு சேராது, அதனால் பூண்டு போட்டுக்கலாம். கொத்தவரங்காய் வந்து நார் சத்து உள்ளதுங்க. நம்ம குடல்ல வீணா ஏதாவது முடியாத இது சிக்கியிருந்தாங்க கூட இந்த மாதிரி இந்த கொத்தவரங்காய் சாப்பிட்டு அதெல்லாம் போயிடும். இது நல்லதுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது வாழைத்தண்டு மாதிரி கொத்தவரங்காயும் நார் சத்து உள்ளது. இது ஒவ்வொருத்தருக்கு சேராதுங்க, வாயு பிடிச்சிக்கும். இது ஆனால் சாப்பிட்றது நல்லது. கொத்தவரங்காய் பொரியல் குழம்பு வைக்கலாம், புளிக்குழம்பு பொரியல் செய்யலாம், வத்தல் போடலாம், காய வச்சு எல்லாமே செய்யலாங்க. நான் வந்து பொரியல் செஞ்சுருக்கிறேன், செய்கிறேன். வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சுங்க. நம்ம கொத்தவரங்காய் போட்டுக்கலாம். உப்பு, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் மூணும் போட்டிருக்கிறேங்க. இதுக்கு வந்து தண்ணி வந்து ஊற்றிக்கலாம். அது வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். இது நல்லா வேகணும். நல்லா மூடி வச்சிட்டோம்னா நல்லா கொதி பிடிச்சிக்கும். நல்லா வேகட்டுங்க. நல்லா தண்ணி சுண்டாக வெந்துருச்சுன்னா காய் நல்லா இருக்குங்க. சொத சொதன்னு எடுத்து வைக்கக்கூடாது. நல்லா சுண்டாக தண்ணி வெந்துடணும். காமிக்கிறேங்க. நல்லா கொதித்த பின்னாடி, காய் நல்லா வெந்த பின்னாடி உங்களுக்கு காமிக்கிறேன். மிக்சிக்குள்ளே இவ்வளோ அழுக்கு இருக்குங்க. இந்த மாதிரி கரண்டி எடுத்து இந்த துணியை சுற்றி நம்ம இதுக்குள்ளே அப்படியே துடைக்கலாங்க. கைவிட்டு துடைக்கணுங்கிற அவசியம் இல்லை. நான் தொடச்சி காமிக்கிறேங்க. பாருங்கள், கொஞ்சம் ஈரம் பண்ணிக்கணும், அப்போ தான் வரும். வர கொஞ்சம் வர வரன்னு இருக்குது, வர மாட்டேங்குது. லைட்டாக தான் வந்திருக்கு பாருங்க. சின்ன துணியாகவே கிழிச்சிட்டேங்க. போட்டு தொடச்சிக்கலாம். கொஞ்சம் தண்ணி தெளிச்சு விட்டேங்க. நல்லா காஞ்சி போச்சு. நல்லா வந்துடுச்சு பாருங்க. நல்லா தொடச்சிட்டேங்க பாருங்க. இங்கே அதுதான் இருக்குது, இந்த ஓரமாக இருக்குது பாருங்க. நல்லா சுத்தமாகிடுச்சு பாருங்கள். கை வச்சு இது பண்ணுறதுக்கு நம்ம இந்த மாதிரி எடுத்து இந்த கரண்டியில் செய்யலாம்.
இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். காய் செய்ய செய்யவே சாப்பிட்டாங்க. இவ்வளோ தான் இருக்குது. இப்படி நல்லா சுண்டிடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். தண்ணியே இருக்காது பாருங்க. சாப்பாடு போட்டேங்க, சாப்பிட்லான்ட்டு. வாங்க சாப்பிட்லாம் நீங்களும். வெண்டைக்காய் குழம்பு, கொத்தவரங்காய் பொரியல், ரசம்.